Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
உங்கள் பணியில் முன்னோடிகளின் முன்மாதிரியை பின்பற்றுங்கள். உரோமானிய கிரேக்க கத்தோலிக்க திருஅவையை பராமரிப்பதில் உங்கள் முன்னோடிகளின் முன்மாதிரியை பின்பற்றுங்கள். திருத்தந்தை 14ஆம் லியோ, அன்பான சுய் யூரிஸ் திருஅவையின் தந்தையாகவும் தலைவராகவும் உங்களுக்கு அருளப்பட்ட பேறுகள் கிறிஸ்துவின் இதய எண்ணங்கள்படி உங்களிடம் ஒப்படைக்கப்பட்ட மந்தையை பராமரிக்கும் ஒரு மேய்ப்பராக பணியாற்ற உங்களுக்கு உதவட்டும் என்று கூறியுள்ளார் திருத்தந்தை 14ஆம் லியோ. உரோமானியர்களின் ஃபாகாராஸ் மற்றும் ஆல்பா யூலியாவின் முக்கிய புதிய பேராயராக கிளாடியு லூசியன் பாப் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டதையொட்ட நவம்பர் 6 வியாழனன்று அவருக்கு அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியொன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ளார் திருத்தந்தை. அவரது புதிய பணியில் தூய ஆவியார் அவரை நல்வழி நடத்த வேண்டும் என்று வாழ்த்துக்களையும் இறைவேண்டல்களையும் தெரிவிப்பதாக கூறியுள்ள திருத்தந்தை, உரோமானிய கிரேக்க கத்தோலிக்க திருஅவையை பராமரிப்பதில் அவரது முன்னோடிகளின் முன்மாதிரியை பின்பற்றுமாறு பேராயர் பாப்பை தனது வாழ்த்துச் செய்தியில் ஊக்குவித்துள்ளார். ஆயர் பேரவை, தலத்திரு அவையினர், இருபால் துறவியர், அருள்பணித்துவ மாணவர்கள் மற்றும் பொதுநிலை விசுவாசிகள் அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடன், அன்னை கன்னி மரியாவின் பரிந்துரையை வேண்டி தனது அப்போஸ்தலிக்க ஆசீரையும் வழங்கி இந்த வாழ்த்துச் செய்தியை நிறைவு செய்துள்ளார் திருத்தந்தை.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.